நெல்லை மாவட்டம் டோனாவூரில் இயங்கி வரும் அரசு உதவி பெறும் பள்ளியில் இருக்கையில் அமர்வது தொடர்பாக நேற்று 9ஆம் வகுப்பு மாணவர்கள் 2 பேரிடையே பிரச்சினை ஏற்பட்ட நிலையில் அவர்களில் ஒருவர் இன்று பள்ளிக்கு அரிவாளை எடுத்து வந்து தாக்கியதில் 2 மாணவர்கள் காயமடைந்தனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் பாலாஜி இணைப்பில் உள்ளார். வணக்கம் பாலாஜி, இதுகுறித்த விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். நெல்லை மாவட்டம் ஏர்வாடி அருகே டோனாவூரில் அரசு உதவி பெறும் மேல்நிலைப்பள்ளி அமைந்துள்ளது. இங்கு சுமார் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் கல்வி பயின்று வருகின்றார்கள். இந்நிலையில் இன்று 9ஆம் வகுப்பு படிக்கும் இரு சமூகத்தைச் சேர்ந்த 2 மாணவர்களுக்கிடையே திடீரென தகராறு ஏற்பட்டு அரிவாளால் மற்றொரு மாணவனை வெட்டியுள்ளார். இதை தடுக்க வந்த மற்றொரு மாணவனுக்கும் அரிவாள் வெட்டு விழுந்துள்ளது. காயமடைந்த இருவரும் சிகிச்சைக்காக அருகில் உள்ள ஏர்வாடி தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டு மேல் சிகிச்சைக்காக பாளையங்கோட்டை அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இச்சம்பவம் தொடர்பாக ஏர்வாடி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் 9ஆம் வகுப்பு படிக்கும் 2 மாணவர்களுக்கு இடையே இருக்கையில் அமர்வது தொடர்பாக பிரச்சனை ஏற்பட்டு முன்விரோதம் ஏற்பட்டுள்ளது. இன்று
விவரங்களுக்கு நன்றி பாலாஜி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.